வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவன் இடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். ஆ, எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கு.
இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. எங்களை பார்த்து கொண்டிருக்கிற Sathyam Sathyamae நிகழ்ச்சியின் நேயர்களாகிய உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவுடைய இனிமையான பெயரால் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். மறுபடியும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டு. ஆம், அதுவும் உங்களது இருதயத்தின் ஆழத்தில் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு உங்களது வாழ்வில் எவ்வளவு பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை குறித்து உங்களிடத்தில் சொல்லுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம், நாம் வாழக்கூடிய இந்த உலகமானது நமக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் மகா பெரிய பிரச்சனைகளையுமே நமக்கு மீதம் வைத்துள்ளது. இவை எல்லாவற்றையும் நாம் ஒரே வார்த்தையில் சொல்வோமானால் அது பெரும்பாடு என்ற வார்த்தையால் அதை சொல்ல முடியும். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை, நமது குடும்ப வாழ்க்கை, நமது சபை வாழ்க்கை, நமது சமூக வாழ்க்கை என்று வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலுமே நாம் அனுபவித்து வருகிற கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், துக்கங்கள் இவை எல்லாவற்றையும் நாம் மிகச் சரியாக சொல்லுவதற்கு தமிழில் ஒரு வார்த்தை இருக்குமானால் அது இதுதான், பெரும்பாடு என்பதுதான். உண்மைதானே? இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களது வாழ்க்கையில் எவ்வளவு பாடுகளை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள். அந்த பாடுகளின் போது நீங்கள் யாரை நோக்கி தேடுகிறீர்கள்?
அந்த பாடுகளை அனுபவிக்கும் போது நீங்கள் எங்கு போகிறீர்கள்? அந்த பாடுகளிலிருந்து ஒரு விடுதலையை தேடுவதற்கு, அந்த பாடுகளிலிருந்து ஒரு ஆறுதல் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எங்கு ஓடுகிறீர்கள்? யாரை தேடுகிறீர்கள்? எதை செய்கிறீர்கள்? பெரும்பாலான சமயங்களில் நாம் மற்ற மனிதர்களையே நோக்கி பார்க்கிறோம். அது நமது பெரும் பாடுகளில் இன்னும் பாடுகளை சேர்க்கத்தான் செய்கிறதே ஒழிய அதிலிருந்து ஒரு விடுதலை நமக்கு கொடுப்பது கிடையாது. இன்று நான் உங்களுக்கு அதை பற்றித்தான் சொல்ல விரும்புகிறேன். இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவான அந்த பூமியில் ஜீவித்த போது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில், அதாவது பெரும் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் அவர் எப்படியாக இடைப்பட்டார், அவர் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் உள்ளே வந்து அந்த பெரும் பாடுகளிலிருந்து அந்த பெண்ணுக்கு எப்படிப்பட்ட விடுதலையை கொடுத்தார் என்ற சத்தியத்தை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, அதே போல் நாம் இப்பொழுது அனுபவித்து வருகிற பெரும் பாடுகளிலிருந்து ஒரு அருமையான விடுதலையை, ஒரு அருமையான ஆறுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு முக்கியமான சத்தியமாகும். அதற்கு ஏதுவாக மார்க் புத்தகத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நாம் வாசிப்போம். மார்க் புத்தகம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி நான்கு முடிய. மார்க் அதிகாரம் ஐந்து இருபத்தி நான்கிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய. அவர் அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போய் அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள் திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன் வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். என்ன அருமையான ஒரு சத்தியம், என்ன ஒரு அருமையான ஒரு வேத பகுதி இது. பிரியமானவர்களே, பெரும்பாடு என்பது இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கு மட்டுமல்ல, இரண்டாயிரம் வருடங்களா அநேக மக்களுடைய வாழ்க்கையில் அது காணப்படுது. இங்கு அப்படிப்பட்ட ஒரு பெண்ணைத்தான் நாம் பார்க்கிறோம். தனது வாழ்க்கையில் பெரும்பாடு அதிகமாக வருத்தப்பட்டுகிற ஒரு ஸ்திரீ. இன்னைக்கு நமது வாழ்க்கையும் கூட அப்படித்தான். ஒரு வருடம், ரெண்டு வருடம் அல்ல, பத்து வருடம், இருபது வருடமாக நமது வாழ்க்கையின் பல பகுதிகளில் இந்த சகோதரியாவது தனது வாழ்க்கையில் தனது சரீரத்தில் மட்டுமே அவர் பெரும்பாடு அனுபவித்தவர்களாக காணப்பட்டார். ஆனால் எங்களை பார்த்துக் கொண்டிருக்கிற உங்களது வாழ்க்கையுடைய எல்லா பகுதிகளுமே, உங்கள் குடும்ப வாழ்க்கையில், கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவில், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே உள்ள உறவில், கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள், வேலை செய்யும் ஸ்தலங்களில், நம் வாழக்கூடிய சமுதாயத்தில் எங்கு பார்த்தாலும் நமது வாழ்க்கையில் பாடுகள், பாடுகள், பெரும் பாடுகள். இதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கி தவிக்கிறோம். ஆனால் அந்த ஸ்திரீயை பார்க்கும் பொழுது அவள் தன் பெரும் பாடுகளில் முதலாவது அவள் என்ன செய்கிறாள்? மற்ற மனிதர்களை நோக்கி பார்க்கிறாள். அநேக வைத்தியர்கள் என்று வாசிக்கிறோம். அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டாள். ஐயோ, எனக்கு பன்னெண்டு வருஷமா ரத்தப்போக்கு இருக்குது, அது என் வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்படுத்துது, அதுல எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு அநேக வைத்தியர்கள், அநேக வைத்தியர்கள் சொல்லும் போது பத்து, இருபது, முப்பது, நாற்பது அல்ல, நூற்றுக்கணக்கான வைத்தியர்களை அவர்கள் கண்டிருக்கிறார். ஆனால் அவளுக்கு விடுதலை இல்லவே இல்லை. இன்னைக்கு நம்மில் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நமது சரீரத்தில் இருக்கிற நோய் தான் நமக்கு பெரும்பாடு என்று, நம்முடைய குடும்பத்தில் காணப்படுகிற உறவுகளில் ஏற்பட பிரச்சனை தான் பெரும்பாடு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாகவே வேதம் சொல்லுகிறது, இந்த பெரும்பாடுகளுக்கு பின்பாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் நம்முடைய பாவம் தான். தேவனுக்கும், குறிப்பாக உங்களை படைத்த அந்த இயேசு கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பாவம் தான் நமக்கு பெரும்பாடு. இந்த சகோதரனுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட அந்த இரத்தப்போக்கு என்பது பன்னெண்டு வருடம் அவளுக்கு சமாதானத்தை அகற்றி போட்டது. ஒருவேளை அவனுக்கு அவளுக்கு கணவன் இருப்பான் என்றால் அந்த குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனை பெரிதாக இருந்து காணப்படக்கூடும். எப்படியோ அவருடைய சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற நோய் தான் அவளுக்கு பெரும்பாடாக இருந்தது. ஆனால் இன்று உங்களது சரீரத்தில் இருக்கிற நோயை விட ஒரு பெரும்பாடு நமக்கு இருக்கிறது. அதுதான் உங்களை படைத்த தேவனுக்கு முன்பாக, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நீங்கள் செய்யக்கூடிய சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் செய்யக்கூடிய பாவம் தான் நமக்கு பெரும்பாடு. ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் செய்யக்கூடிய பாவமானது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய பாவமானது தேவனுடைய சமாதானத்தை விட்டு அவர்களை பிரிக்கிறது, தேவனை விட்டு பிரிக்கிறது. பிரிந்து இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கு வேதனை, துக்கம், பெரும் பாடாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை முடிந்து போன பின்பு பாவத்தின் சம்பளம் மரணம், நரகம், நித்திய காலமாக முடிவில்லாத காலம் நமது பாவங்களுக்காக நாம் பெரும்பாடு இல்லை, அது மகா பெரிய பாடாகிய நரகத்தில் நாம் வெந்து அழிந்து கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்களோடு கூட நாம் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படுவோம். நிச்சயமாகவே அது நம்மேல் நியமிக்கப்பட்ட ஒரு பெரும்பாடாக இருக்கிறது. அதிலிருந்து யாரும் எந்த மனிதனும் விடுவிக்க முடியாது. இந்த சகோதரியில் பன்னெண்டு வருடம் அந்த சகோதர வாழ்க்கையில் காணப்பட்ட பெரும்பாடிலிருந்து எந்த மனிதனும் கூட விடுவிக்க முடியவில்லை. யோசித்து பாருங்க, ஒரு சரீரத்தில் இருக்கிற நோயிலிருந்தே எந்த டாக்டரும் விடுவிக்க முடியல அப்படின்னா, நமது ஆத்துமாவை அரித்துக் கொண்டிருக்கிற பாவம், நமது பேச்சில் வரக்கூடிய அசிங்கமான வார்த்தைகள், நாம் பார்க்கக்கூடிய கண்களில் பார்க்கக்கூடிய அசிங்கமான நிகழ்ச்சிகள், செல்போனிலும் டிவியிலும் நாம் பார்க்கக்கூடிய அசிங்கமானது, நமது கைகளிலும் கரங் நமது கால்களிலும் பாவம் செய்யக்கூடிய பாவங்கள், நம்ம சரீரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய பாவங்கள் நம்மை நரகத்தில் தள்ளிவிடுகிறது. பிரியமானவர்களே, அந்த சகோதரியுடைய அந்த பெரும்பாடானது வெறும் பன்னிரண்டு வருடமே. ஆனால் நாம் நமது கண்களினாலும் நமது பேச்சினாலும் செயலாலும் சிந்தனையாலும் செய்யக்கூடிய பாவங்கள் நம்மை நிரந்தரமாக மகா பெரிய பாடாகிய நரகத்தில் தள்ளிவிடுகிறது. பிரியமானவர்களே, இந்த பெரும்பாட்டிலிருந்து நம்மை யார் காப்பாற்றக்கூடும்? இந்த சகோதரியானவள் தனது வாழ்க்கையில் பன்னெண்டு வருடமாக இருந்த அந்த பெரும்பாட்டில் அவள் இயேசுவை தேடினாள். அதைத்தான் வாசித்தோம் நாம். இந்த பன்னெண்டு வருடம் பெரும்பாட்டில் கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீரோடு இருக்கும் பொழுது இங்கு வாசிக்கிறோம், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு என்று வாசிக்கிறோம். என்ன ஒரு அருமையான வார்த்தை! உங்களது இருதயமாகிய பலகையில் எழுத வேண்டிய ஒரு வார்த்தை இது. நமது பெரும்பாடுகள், நமது பாவங்கள், நமது வேதனைகள், துக்கங்கள், துயரங்களில் நமக்கு விடுதலை தரக்கூடிய ஒரு சத்தியத்தை, இயேசுவை குறித்தான சத்தியம், இயேசுவை குறித்தான ஒரு உண்மையை நமக்கு விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக காணப்படுகிறது. இவளது வாழ்க்கையில் இதுதான் திருப்பு முனை. உங்களது வாழ்க்கையில் காணப்படக்கூடிய பெரும் பாடுகளில் தப்பிக்க வேண்டுமானால், விடுதலை பெற வேண்டுமானால், உங்களது வாழ்க்கையில் நிச்சயமாகவே ஒரு திருப்பு முனை ஏற்பட வேண்டியது அவசியமாகும். அந்த திருப்பு முனை என்னவென்றால், இயேசுவை குறித்தான சத்தியங்களை குறித்து நீங்கள் கேள்விப்பட வேண்டும். இவள் கேள்விப்பட்டார், இயேசு என்று ஒரு தேவன் உண்டு, ஒரு மேசியா உண்டு, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் போதும் எனது பெரும்பாடு குணமாகும் என்று அவள் விசுவாசித்தார். பிரியமானவர்களே, இன்று இயேசுவை குறித்து இந்த பெண்மணியை விட அதிகமான ஒரு வெளிப்பாடு நமக்கு கிடைத்திருக்கிறது. என்னென்ன வெளிப்பாடு, என்ன சத்தியங்கள் அவைகள்? இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் நம்ம எல்லாம் படைத்தவர் அவர்தான். நமக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்து இப்போதும் பெரும்பாடுகளிலிருந்து நம்மை விடுதலை தருவதற்கு அன்புள்ள தேவனாக இருக்கிறார், கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்தான சத்தியங்கள் இன்று அநேக மக்களுக்கு அந்த பெண்மணி கேள்விப்பட்டதை போல இன்று இதை பார்த்துக் கொண்டிருக்கிற நீங்களும் கூட கேள்விப்படுகிறீர்கள். இயேசு என்ற தேவன் இருக்கிறார், அவர் சிலுவையில் மரித்தவர், உயிரோடு எழுந்தவர், அவரை நோக்கி போகிற மக்கள் எல்லோருக்கும் விடுதலை கொடுக்கிறவர் என்று. ஆகவே உங்களது வாழ்க்கையில் இந்த சகோதரியை போல பெரும் பாடு என்று சொல்லப்படக்கூடிய பெரும் பாவங்கள், பெரும் கஷ்டங்கள், பெரும் வேதனைகள், துக்கங்களில் நீங்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பீர்களானால் நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம், நீ நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே ஒரு நபர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படக்கூடிய அந்த தேவன் தான். ஆம், உங்களது உங்களது வாழ்க்கையை நரகத்தில் அழித்து, கஷ்டத்தில் அழித்து, வேதனையில் தள்ளி, நித்திய காலமாக முடிவில்லாத காலம் கண்ணீரோடு வைத்திருக்கக்கூடிய அந்த பாவங்களிலிருந்து, அந்த கஷ்டங்களிலிருந்து, அந்த துக்கங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து ஒரு விடுதலை தருவதற்கு நீங்கள் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும் என்று உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, இன்று இப்போது உங்களது இருதயங்களை அரித்துக் கொண்டிருக்கிற, உங்களது வாழ்க்கையை அரித்துக் கொண்டிருக்கிற அந்த பெரும்பாடு என்ற அந்த பாவத்தில் இருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஏன்? அதற்கு மூன்று முக்கியமான காரணங்கள் உண்டு. முதலாவது, இந்த சகோதரியை நாம் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்திற்குள்ளே வந்து அவள் வஸ்திரத்தை தொட்டாள், உடனே உதிரல் நின்று போயிற்று. இந்த சகோதரனுடைய பெரும்பாடிலிருந்து விடுதலை பண்ணுவதற்கு தேவையான வல்லமை இயேசுவிடம் உண்டு. அதுதான் முதல் காரணம். உங்களது வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்து வருகிற கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்களுக்கு காரணமாக இருக்கிற அந்த பெரும் பாவம், ஆம், தேவனுக்கு விரோதமாக உங்கள் கண்களாலும் உங்கள் கைகளாலும் உங்கள் சரீரத்தாலும் நீங்கள் செய்திருக்கிற பாவங்களிலிருந்து விடுதலை வேண்டுமானால் நீங்கள் இயேசுவிடம் வர வேண்டும். அவரிடம் மட்டும்தான் நீங்கள் வர வேண்டும். ஏனென்றால் உங்களது பாவங்களிலிருந்து உங்களை மன்னிப்பதற்கு, உங்களை மீட்டெடுப்பதற்கு, உங்களது பாவங்களை கழுவி கண்ணீரை துடைப்பதற்கு, உங்களை நிரந்தரமாக நரகத்திலிருந்து மீட்டு பரலோகத்தில் உங்களுக்கென்று ஒரு அருமையான இடத்தை ஆயத்தம் பண்ணுவதற்கு இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும். அவருக்கு மட்டுமே வல்லமை உண்டு. ஆம் பிரியமானவர்களே, உங்களது பாவங்களுக்காக நீங்கள் அடைய வேண்டிய நரக தண்டனையை, மரணத்தை, கண்ணீரை, கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்களை இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் இந்த பூமியில் மனிதனாக பிறந்து தன்னுடைய உங்களுடைய பாவத்திற்காக, என்னுடைய பாவத்திற்காக வரவேண்டிய தண்டனையை அவர் தன்மேல் சுமந்து கொண்டார். நமது பாவத்தின் தண்டனையை, நமது பாவத்தை சுமப்பதற்கான வல்லமை இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே உண்டு. உலகத்தில், வானத்திலும் கீழே பூமியிலும் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு, நமது பாவங்களை தூக்கி சுமப்பதற்கு இயேசு கிறிஸ்துவை தவிர ஒரு ஒருவரும் இல்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நிஜமாகவே உங்களை உங்களது பாவங்களிலிருந்து மீட்பதற்கு தேவையான வல்லமை இயேசுவுக்கு மட்டுமே உண்டு. அதனால் தான் அவர் சிலுவையில் நமது பாவங்களை எல்லாம் தூக்கி சுமந்தார். இது முதல் காரணம். ஆம், பெரும்பாடிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, அதற்கு பின்பாக இருக்கிற பாவங்களிலிருந்து நம்மை ரட்சிப்பதற்கு இயேசு கிறிஸ்துக்கு மட்டுமே வல்லமை உண்டு. இது முதல் காரணம். இரண்டாவது என்ன வாசிக்கிறோம்? அந்த அந்த சகோதரி தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவளுக்கு சொன்னாள். அப்பொழுது அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்கிறார். ஆம், அவள் விசுவாசித்தாள் இயேசுவை. அவரிடத்தில் சென்று அவரது வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலாவது நான் குணமாவேன் என்று விசுவாசித்தாள். இரண்டாவது, நாம் நமது பெரும்பாடுகளில் நாம் ஏன் இயேசுவிடத்தில் போக வேண்டுமானால், இரண்டாவது முக்கியமான காரணம், இயேசு அவரை விசுவாசிக்கிற மக்களை கனப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நிச்சயமாகவே எனது கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்களில் இருந்து விடுதலை கொடுப்பதற்கு இயேசுவால் முடியும் என்று அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு, அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மக்களை அவர் கனப்படுத்துகிறார். அவர் விசுவாசத்தை அவர் மரியாதை செய்கிறார். அவர்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடிய தேவன் அல்ல இவர். இங்கு ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். சரீர இந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட போதே அவளது பெரும்பாடு குணமானது. ஆனால் இன்றோ கர்த்தர் நமக்கு வஸ்திரத்தை மட்டுமல்ல, வஸ்திரத்துக்கு உள்ளாக இருக்கிற சரீரத்தையும் சரீரத்துக்கு உள்ளாக இருக்கிற அந்த ரத்தத்தை தொடக்கூடிய ஒரு பாக்கியத்தை, ஸ்லாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். அவர் சிலுவையில் தனது சரீரத்தையே அவர் நம்முடைய பாவங்களுக்காக பீத்தெறியப்படுவதற்கு கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் குத்தப்பட்டு உங்களது பாவங்களை கழுவுவதற்காக ரத்தம் ஒழுக ஒழுக, ரத்தம் சொட்ட சொட்ட அவர் சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்தார். அன்பானவர்களே, நாம் விசுவாசத்தில் இயேசுவே என்று அவர் பாதத்தை பற்றி பிடிக்கும் பொழுது, என்னுடைய பாவங்களுக்காகத்தான் நீங்கள் சிலுவையில் ரத்தம் சொட்ட சொட்ட மரித்தீர்கள், உயிரோடு எழுந்தீர்கள் என்று விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசத்தை அவர் கனப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆம், அவரை விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசத்தை அவர் கனப்படுத்துகிறார். இன்று அவரிடத்தில் சென்றால் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் நிச்சயமாக கொடுப்பார் என்று விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசத்தை மக்கள் கனப்படுத்துவதில்லை, கேலி கிண்டல் பண்ணக்கூடிய மக்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் இயேசுவிடம் செல்லும் பொழுதோ எனது பாவத்தை அவர் மன்னிப்பார் என்று அவர் வஸ்திரத்தை அல்ல, வஸ்திரத்தை தாண்டி சரீரத்தை தாண்டி அந்த ரத்தம், அந்த தேவனது ரத்தம், இயேசு கிறிஸ்து என்ற அந்த தேவனது ரத்தம் எனக்காக சிலுவையில் சிந்தப்பட்டது என்று விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசத்தை அவர் கனப்படுத்தி நமது பாவங்களை எல்லாம் மன்னிக்கும் தேவனாக இருக்கிறார். இன்று நமது கண்ணீருக்கு முக்கியமான காரணம், இந்த வாழ்க்கையின் கஷ்டங்களுக்கு முக்கியமான காரணம் பாவம். அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு, அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு இயேசுவானவர் சிலுவையில் மரித்தார், உயிரோடு எழுந்தார் என்று விசுவாசிக்கிற மக்களை கனப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னும் எத்தனை காலம் நீங்கள் உங்கள் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க போகிறீர்கள்? இன்னும் எத்தனை காலம் நீங்கள் இந்த தூக்க முடியாத அந்த பெரும் பாடுகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்க போறீர்கள்? இன்றே இயேசுவிடம் வாருங்கள். உங்களது பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் தயாராக தேவனாக இருக்கிறார். மூன்றாவது முக்கியமான காரணம், நமது பெரும் பாடுகளில், நமது கஷ்டங்களில், வேதனைகளில், துக்கங்களில் நாம் இயேசுவிடம் போக வேண்டும் என்பதற்கு முக்கியமான காரணம், அவர் நம்மை நமது பெரும் பாடுகளில் இருந்து மீட்டு விடுதலை தந்து நாம் வேதனை நீங்கி சமாதானமாய் சுகமாய் இருக்கிற விரும்புகிற தேவனாக இருக்கிறார். இங்கு வாசியுங்கள். மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இப்படிப்பட்ட தேவன் யாருக்காவது உண்டா? நாம் நமது வாழ்க்கையில் அனுபவிக்கிற பெரும்பாடுகள், வேதனைகள் நீங்கி நாம் சுகமாயிருக்க விரும்புகிற ஒரு தேவனாக இருக்கிறார். நாம் சமாதானத்தோடு இருக்க விரும்புகிற தேவனாக இருக்கிறார். வெறும் விருப்பம் மட்டுமல்ல, அந்த விருப்பமானது நமது வாழ்க்கையில் பல திருப்பு முனைகளை உண்டாக்குவதற்காக அவர் நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். பிரியமானவர்களே, உங்களுடைய பாவங்களுக்காக, உங்களது பெரும்பாடுகளுக்காக யாராவது உங்களுக்கு செத்திருக்காங்களா? எனக்காக யாரும் சாகல. உலகத்துல எந்த மனிதனுக்காக இன்னொரு மனிதன் சாக மாட்டான். ஆனா தேவன் இந்த பூமியில் தமது பெரும்பாடுகளிலிருந்து ஒரு விடுதலை தருவதற்காக அவர் சிலுவையில் உங்களுக்காக எனக்காக நாம் அடைய வேண்டிய அந்த தண்டனை எல்லாம் அவர் தான் ஏற்றுக்கொண்டவராக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்து இப்போதும் உங்களை பார்த்து அழைக்கிறார். மகளே, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. மகனே, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. சமாதானத்தோடு இருப்பதற்கு என்னை ஏற்றுக்கொள், என்னை விசுவாசி என்று அவர் இருகரம் நீட்டி உங்களை அழைக்கிறார். பிரியமானவர்களே, இதை பார்த்துக் கொண்டிருக்கிற மக்களே, நீங்கள் வாரந்தோறும் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எங்களை மட்டுமல்ல, எங்களை போன்ற இந்த நம்பிக்கை டிவிகள் எத்தனையோ நிகழ்ச்சிகளில் பார்த்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் எப்போவாவது நீங்க உங்க இருதயத்துல இயேசு என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்து என்னை பெரும்பாடாகிய நரகத்திலிருந்து மீட்பதற்காக, விடுதலை செய்வதற்காக அவர் சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்தார் என்று அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா? இயேசுவே, என் பாவத்தை கழுவும் ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, எனது பாவத்தை மன்னிக்கிறதுக்காக எனக்காக சிலுவையில் வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என் உள்ளத்தில் வாரும், என் இல்லத்தில் வாரும், எனது பெரும்பாடுகளை நீக்கி எனக்கு சுகத்தை கொடும் என்று எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, இதுதான் ரட்சிப்பின் நேரம், இது ரட்சிப்பின் நாள். தவற விட்டுறாதீங்க. நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கும் போதே நீங்க உங்க இருதயத்தின் ஆழத்தில் நீங்கள் கேட்கலாம். அவற்றை அவர் உங்களுக்கு அருகில் தான் இருக்கிறார். இயேசுவே, என் வேதனை நீங்கி சுகமாயிருக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா, நான் சமாதானத்தோடு இருப்பதற்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனது பாவத்திற்காக, எனது வாழ்க்கையில் பெரும் பாடாக இருக்கிற இந்த பாவத்திற்காக, இந்த கண்களால் செய்த பாவங்களுக்காக, என் சரீரத்தில் செய்த பாவங்களுக்காக எனக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தீங்களே ஆண்டவரே, ஏதோ அந்த சகோதரியை போல நானும் கூட உமது வஸ்திரத்தை அல்ல ஆண்டவரே, ஆணிவாய்ந்த அந்த காயங்களை ஆண்டவரே நான் பற்றிக் கொள்கிறேன் அப்பா, அந்த ஆணிவாய்ந்த காயங்களை பற்றிக் கொள்கிறேன், என்னுடைய பாவத்தை மன்னியும், எனது வேதனை நீங்கி நான் சுகமாய் இங்கும் வரக்கூடிய உலகத்தில் சொர்க்கத்திலும் கூட நான் இருப்பதற்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று நீங்கள் முழு மனதோடு கேட்பீர்களானால் நிச்சயமாகவே உங்களது பாவங்களை அவர் மன்னிக்கிறார். பாவத்தின் தண்டனையாகிய நரகத்தை அவர் மன்னிக்கிறார். உங்களை தன்னோடு கூட தனது மார்பருகே அணைத்து உங்களது வேதனையெல்லாம் நீக்கி சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதிக்கிற அன்பு தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இப்பொழுது நீங்கள் இந்த இயேசுவை விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே உங்களது வாழ்க்கையில் இப்பொழுது எது பெரும்பாடாக இருக்கிறது என்று எனக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும். குடும்ப உறவுகளா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளா, அல்லது உங்கள் வேலைத்தலங்களில் இருக்கிற பிரச்சனைகளா, அல்லது கடன் பிரச்சனைகளா, பண பிரச்சனைகளா, இவை எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிற உங்களது பாவங்களா, எதுவாக இருந்தாலும் இயேசுவிடம் வாங்க. அவர் உயிருள்ள தேவனாக இருக்கிறார். அவர் கல்லோ மண்ணோ அல்ல, அவர் உயிருள்ள தேவன். அவர் அவரது கரங்களில், ஆணி பாய்ந்த கரங்களில் உங்களது இருதயத்தை ஒப்புக் கொடுங்கள். அவரது பாதத்தில் விழுங்கள். நீங்கள் இந்த சகோதரியை போல அந்த அம்மாவுக்கு என்ன ஒரு நம்பிக்கை பாருங்களேன். அந்த இயேசுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் நான் குணமாவேன்னு விசுவாசிச்சாங்க. இப்போதும் கூட உங்களுக்காக அந்த ஆணி பாய்ந்த அந்த கரம் காலியா தான் இருக்குது. அந்த ஆணி பாய்ந்த கரத்தை நான் தொட்டால் என் பெரும் பாடாகிய பாவத்துக்கு மன்னிப்பு பெற்றுக் கொள்வேன். எனது குடும்ப வாழ்வில், எனது சபை வாழ்வில், எனது சமூக வாழ்வில் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த பெரும் கஷ்டத்திலிருந்து நான் விடுதலை அடைவேன் என்று நீங்கள் விசுவாசத்தோடு வரும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களை மன்னித்து பெரும்பாடை நீக்குவதற்கு முதலாவது அவருக்கு வல்லமை உண்டு. இரண்டாவது அவருக்கு மனம் உண்டு. ஆம், உங்களது பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு அவருக்கு மிகப்பெரிய மனம் உண்டு. இயேசுவானவர் உங்களது பெரும்பாடுகளில் நீங்கள் இயேசுவிடம்தான் போக வேண்டும். அவர்களிடத்தில் தான் வல்லமை உண்டு. நீங்கள் அவர் விசுவாசிக்கும் பொழுது உங்களை கனம் பண்ணக்கூடிய ஒரு தேவனாகவும் கூட காணப்படுகிறார். மூன்றாவது, உங்களது வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் சுகமாயிருக்க, சமாதானமாயிருக்க விரும்புகிற தேவனாக இருக்கிறார். அந்த இயேசுவிடம் உங்களது வாழ்வை ஒப்படைப்பீர்களா? அந்த ஆணிவாய்ந்த கரங்களை நீங்கள் தொடுவதற்கு, விசுவாசத்தோடு தொடுவதற்கு, தொட்டு பெரும்பாட்டிலிருந்து விடுதலை அடைவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அவர் தயாராக இருக்கிறார் உங்களுடைய பெரும்பாடுகளிலிருந்து விடுதலை தருவதற்கு. அந்த தேவனை நோக்கி பாருங்கள். அவருடைய ஆணி பாய்ந்த கரங்களை தொடுங்கள், விடுதலை அடையுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பே. மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நீலை மாறி புவியகன்றிடினும் மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. ஆ, மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை.
எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்களே, நீங்கள் இந்த செய்தியை நிச்சயமாக கேட்டு உணர்ந்திருப்பீர்கள். இந்த செய்தியில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் நினைத்து இயேசு அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இயேசுவே, என்னை மன்னியும், எனக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீரே, எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக அவர் இப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? எங்களை அன்பாய் நேசிக்கிற பிதாவே, இரட்சகரே, எங்களுக்காக வேண்டி எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற உன்னதமான கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர்தாமே வந்து நல்ல சமாதானத்தை, நல்ல சந்தோஷத்தை எனக்கு தாரும். நான் பாவியாக இருந்தேன், எனக்காக சிலுவையிலே நீ செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவே, என்னை மன்னித்து உம்முடைய மகளாக மாற்றும். கிருபையுள்ள பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீரே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தரும்படி கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுடைய சந்தேகங்களையும் ஜெப தேவைகளையும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் இந்த செய்தியை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். தொலைபேசி எண் ஒன்பது ஏழு நான்கு ஐந்து இரண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு எட்டு. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அகாபே காஸ்பல் ஊழியங்கள், ஃப்ளாட் நம்பர் ஒன்று ஐந்து ஐந்து நான்கு, Vasan city, பதினைந்தாவது குறுக்கு தெரு, Somarasampettai, திருச்சி ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு. எங்களுடைய மின்னஞ்சல் Sathyam Sathyamae at Gmail dot com. தொலைபேசி எண் ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ரெண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு எட்டு. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் தொடரலாம். மேலும் இந்த செய்தியை பின்தொடர எங்களுடைய Sathyam Sathyamae என்ற சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். அதற்கான முகவரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.